Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, நெல்லூர்லேருந்து ஒரு டிஷ்ஷு, கத்திரிக்காய் பாஜின்னு சொல்லுவாங்க. பிஏஜிஐ, நம்ம பஜ்ஜி கிடையாது. அந்த கத்திரிக்காயை வச்சு செய்யக்கூடிய இந்த ஒரு டிஷ்ஷு வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக வேக வச்சுட்டு உரலை இடிப்பாங்க. ஆல்மோஸ்ட் நம்ம தொகையல் மாதிரி தான். அதை வந்து நம்ம உர உரலை வந்து இடிப்பாங்க. நான் இப்போ அந்த உரல்லாம் இடிக்க போகிறதில்ல, டேரெக்டாகவே மசிக்க போகிறேன். மசிச்சுட்டு ஒரு தாளிப்பு. ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு, டேஸ்ட் வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். வாங்க இந்த கத்திரிக்காயை வச்சு ஒரு பஜ்ஜி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். ஒரு திக் பாட்டம் பாத்திரம் வைக்கிறேன். என்ன பண்ணுங்க, இந்த கத்திரிக்காயில் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு கத்திரிக்காயை இந்த மாதிரி ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காயை இதில் சேர்த்துருங்க. கத்திரிக்காயை கட் பண்ணி உப்பும் மஞ்சள் தண்ணியும் போட்டு வச்சுருக்கேன். ஒரு ஆறு கத்திரிக்காய் தண்ணியிலேருந்து கத்திரிக்காயை மட்டும் எடுத்து சேர்த்துருங்க. அதே மாதிரி ஒரு பெரிய சைஸ் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மாங்காய், மாங்காயை தோலை சீவிட்டு அரை மாங்காய், மீடியம் சைஸ் மாங்காயில் பாதி மாங்காய் கட் பண்ணி அந்த ஒரு பக்கம் இருக்கிற போர்ஷனை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகா தான் ஒரு ஆறு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே இந்த தக்காளி சேர்த்துருவோம், வெங்காயத்தை சேர்த்துருவோம், இந்த மாங்காய் பச்சை மிளகா சேர்த்துருங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். நான் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இதில் ஒரு டீஸ்பூன் காரப்பொடி, நல்லா ஒரு ஒன்று ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு பரட்டு பரட்டிடுங்க. ஒரு கால் டம்ளர் தண்ணி, தண்ணியை சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி பரட்டி விட்டுருங்க. ஒரு மூடி போட்டு பதினஞ்சு நிமிஷம் ஃபுல்லாக நல்லா குழசால வெந்துட்டோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணும். நடுவில் ஒரு வாட்டி மூடி ரிமூவ் பண்ணி ஒரு வாட்டி நல்லா கலரி விட்டுருங்க.
மறுபடியும் மூடி போட்டு cook பண்ணுங்க. தக்காளிலாம் நல்லா குழஞ்சி வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அப்படியே உங்களால் எவ்வளோ தூரம் அதை ப்ரெஸ் பண்ண முடியுமோ ப்ரெஸ் பண்ணுங்க. இன்னும் கூட இந்த தண்ணி சத்து போகணும். ஸோ இனிமேல் என்ன பண்ணுங்க, மூடி போட்டு cook பண்ணாதீங்க. இந்த ஸ்டேஜில் இப்படியே cook ஆகும். இந்த மாதிரி மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணாமல் கூட இது நல்லா கொஞ்சம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சு உங்கள் வீட்டில் அந்த இடிக்கிறது இருந்தால் வச்சு இடிக்கலாம், இல்லை மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துடுத்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை வந்து நான் கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் நல்லா மத்து போட்டு நல்லா மசிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்மளோட அந்த கத்திரிக்காய் நல்லா மத்தை வச்சு நல்லா கடைஞ்சிட்டேன். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு. ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வைக்கிறேன். நம்ம வச்ச பேன் சுட்டுடுத்து நான் ஒன்று ரெண்டு இந்த சின்ன சின்ன ஸ்பூனில் மூணு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒன்று ரெண்டு டீஸ்பூன் கடலெண்ணெய். இந்த எண்ணெயும் நெய்யும் நல்லா சுடட்டும். நம்ம வச்ச கடை சுட்டு எடுத்து நான் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஜீரகம், ஒரு கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்க்கிறேன். பெருங்காயத்தூள் வச்சுருக்கேன், பெருங்காயத்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள். ஃப்ளேமை நான் ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளோட நெல்லூர் ஸ்டைல் ஒரு கத்திரிக்காய் பாஜி தயார். மேலே ஃபினிஷ் பண்ணும்போது இந்த மாதிரி தாளிப்பு சேர்த்துறேன். கூடவே ஃபைனாக சாப் பண்ண கொத்தமல்லி. ஸோ நம்மளோட நெல்லூர் ஸ்டைல் வந்து ஒரு கொத் கத்திரிக்காய் பாஜி அட்டகாசமான ரெசிபி. இந்த ரைஸ் கூட நல்லா இருக்கும், டிஃபன் எடுத்து கூட ரொம்ப நல்லா இருக்கும். நான் எந்த மாதிரி இன்கிரீடியன்ஸ் போட்டு எப்படி செஞ்சனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்ச எக்ஸலன்ஸ் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாது. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.